ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி ஒருத்தங்க வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டிக்கு வந்து குருவாயூர்ல இருக்கிற கண்ணன பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவங்க வந்து தீவிர கண்ணன் பக்தை. அவங்க எப்படியாவது தன்னோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அந்த கண்ணன போய் பார்த்துறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்க பல நாள் கனவு வந்து நனவாகிற மாரி, அவங்க எப்படியாவது அந்த கண்ணன பார்க்கறதுக்கு போறோம். ஆனா இந்த கண்ணன பார்க்கும்போது நம்ம என்ன கொண்டு போணும்? கண்ணனுக்கு என்ன காணிக்கையா குடுக்கணும்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்க கையில காசு எதுவுமே கிடையாது. ரொம்ப வருத்தப்படும்போது அந்த அவங்க வீட்டுக்கு மேல இருந்து ஒரு மரத்துல இருந்து குண்டுமணி கீழ விழுகுது. அந்த குண்டுமணி கீழ விழுகிறத பார்த்து, இதையே நம்ம கண்ணனுக்கு ஏன் பரிசா குடுக்கக்கூடாது? அப்படின்னு சொல்லி நெனச்சிட்டு, தினமும் கீழ விழுகிற குண்டுமணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு, சேர்த்து வச்சு, அத நல்லா கழுவி எடுத்து அலசி காய வச்சு, அந்த குண்டுமணி எல்லாம் ஒரு பைக்குள்ள போட்டு நடைய நடந்து போறாங்க. குருவாயூருக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா நடந்துகிட்டே போறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வயசாயிருச்சு இல்லைங்களா? ஓய்வெடுத்து, ஓய்வெடுத்து பொறுமையா நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க நடந்து போயி குருவாயூர் கோவில் வாசல்ல போம்போது, அங்க ஒரே பிரம்மாண்டமா விசேஷமா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துடைய முதல் நாள். அந்த முதல் நாள்ல வந்து அங்க இருக்கிற மன்னர் வந்து அவருடைய பக்தியை வெளிப்படுத்துறதுக்காக வ மாசம் மாசமும் முதல் நாள் அன்னைக்கு ஒரு யானைய வந்து குருவாயூர் கோவிலுக்கு பரிசா வழங்குவாரு. அந்த விசேஷமான பூஜை அங்க நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த கூட்டம் ஓவரா இருக்கிறங்காட்டி, இந்த சேவகர்கள் எல்லாருமே வந்து தள்ளுங்க, தள்ளுங்கன்னு சொல்லிட்டு மன்னர் வரப்போறாரு. எல்லாரும் ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லி சேவகர்கள் எல்லாருமே பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு சேவகருடைய அஜாக்கிரதையினால அந்த பாட்டி மேல போய் மோதிடுறாங்க. அந்த பாட்டி மேல போய் மோதினதுமே அந்த பாட்டி கையில வச்சிருந்த குண்டுமணி எல்லாமே சிதறி போயிருது. சிதறி போனதுமே அந்த பாட்டி வந்து என்ன நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. கண்ணனுக்காக கொண்டு வந்தோமே, இப்ப கீழ எல்லாமே விழுந்து சிதறி போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. இவர் கொண்டு வந்த யானையும் அங்க வந்து மதம் பிடிச்சு எல்லாருக்கும் அங்க இருக்கிற பொருள் எல்லாமே சேதம் பண்ணிட்டு இருக்குது. இந்த மன்னருக்கும் எதுவுமே புரியல. என்ன திடீர்னு யானை இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்குது? இங்க ஏதோ தப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அங்க கோவிலுக்குள்ள இருக்கிற குருக்கள் எல்லாத்தையும் இந்த மன்னர் கூப்பிட்டுட்டு, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணும் புரியல. நீங்க பிரசன்னம் போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, குருக்கள் எல்லாரும் சேர்ந்து பிரசன்னம் போட்டு பாக்குறாங்க. அதுக்கான சரியான விடை எதுவுமே கிடைக்கல. இவங்க எல்லாருமே அந்த கண்ணன் கிட்டயே கேட்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கண்ணன் முன்னாடி நின்னு கண்ணன் கிட்டயே கேட்கறாங்க. ஏன் இங்க இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்துட்டு இருக்குது? எங்களுக்கு இதுக்கான விடை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, உள்ள இருந்து ஒரு சவுண்ட் மட்டும் வருது. அசரீரி மட்டும் கேட்கும்போது, இந்த அசரீரி என்ன சொல்லுதுன்னா, என என் மேல தீவிரமா பக்தி ஒருத்தவங்க வந்து என்ன பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த பக்தியை வந்து நீங்க கீழ தள்ளி விட்டுட்டீங்க. அவங்க கொண்டு வந்த குண்டுமணி எல்லாமே அங்க சிதறி விழுந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து இப்ப இங்க வந்து அந்த பக்தியையும், அவங்க கொண்டு வந்த குண்டுமணியும் எனக்கு வந்து காணிக்கையா குடுங்க. அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த அசரீரி வந்து மொ ஸ்டாப் ஆயிருது. அப்போ வந்து இங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மன்னன் வந்து ஆணையிடுறாரு. அவங்க யாருன்னு போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடும்போது, அங்க இருக்கிற சேவகர்கள் எல்லாருமே போய் ஒரு ஒருத்தரையா கேட்டுட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள பார்த்து. நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? என்ன காணிக்கை கொண்டு வந்தீங்க? அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா கேட்கும்போது, இங்க ஒரு பாட்டி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சேவகர் பார்த்து, ஏன் இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, நான் கொண்டு வந்த குண்டுமணி எல்லாமே கீழ சிதறி விழுந்துருச்சு. இப்ப எனக்கு கண்ணன் கிட்ட குடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படின்னு சொல்லி அழுகும்போது, அந்த சேவகருக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்ப என்ன பண்றாங்க, உங்கள தான் வந்து கண்ணனே வந்து உங்கள பார்க்கணும்னு சொல்லி அவரே வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த பாட்டிக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சு. அந்த கண்ணனே வந்து என்ன பார்க்கணும்னு சொன்னாரா அப்படின்னு சொன்னதுமே, இவங்க எல்லாமே அந்த கீழ விழுந்த குண்டுமணி எல்லாத்தையுமே இந்த சேவகர்கள் எல்லாம் அ கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு பைக்குள்ள போட்டு கொண்டு வந்துடுறாங்க. அங்க வந்து அந்த உருளியில பூவெல்லாம் அழகா அலங்கரிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த பூ எல்லாத்தையும் எடுத்துட்டு, இந்த பாட்டி கொண்டு வந்த குண்டுமணி எல்லாத்தையும் அந்த உருளியில போட்டுர்றாங்க. போட்டுட்டு எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க. ஸோ அந்த க அந்த இடத்துல வந்து இன்னமும் வந்து அத பாரம்பரியமா வந்து வழக்கத்த வந்து கடைப்பிடிச்சிட்டு வராங்க. நீங்க இப்ப குருவாயூர் போனீங்கனாலுமே, அந்த உருளைக்குள்ள குண்டுமணி இன்னமும் அங்க இருக்கும். உங்க நீங்க மனசுக்குள்ள ஏதாவது வேண்டிட்டு, அந்த குண்டுமணி கையில எடுத்து அத வேண்டிட்டு திரும்பி அந்த குண்டுமணி அந்த உருளியிலேயே போட்டு வந்துருவாங்க. இந்த வழக்கம் இன்னமும் கடைபிடிச்சிட்டு வருது. ஸோ நம்ம வந்து கடவுள் மேல முழு நம்பிக்கையா, பக்தியா இருந்தாலே போதும். நம்மளுடைய பக்தியை கண்டிப்பா அந்த கடவுள் எடுத்துக்குவாரு அப்படிங்கிறதுக்கான உன் உன் உதாரணமான கதை தான் இந்த கதை. கண்டிப்பா எல்லாரும் குருவாயூருக்கு ஒரு தடவ போங்க. கண்டிப்பா இந்த உருளியில இருக்கிறது உண்மையா என்னங்கிறத பாருங்க.